வணக்கம் இன்றைய திருக்குறள் அதிகாரம் இனியவை குரல் குரல் தொடங்கும் முன் விபுலானந்தர் கூறிய கூற்றை பற்றி காண்போம் அறம் பொருள் இன்பம் ஆகிய முப்பொருள்களையும் ஓரிடத்தே இணைய சேர்த்து விற்கற்பாலதை விரித்தும் சுருங்கற் பாலதை சுருக்கியும் அரும்பிரல் மணிகளை ஒரு சிறு பேழையனகத்து போற்புற வைத்தாங்கு கவின் பெறமெளிரும் இவ்வருமை திருக்குறள் போன்ற ஒரு நூல் எம்மொழியிலும் காண்பதறிது எப்பாளவர்க்கும் எவ்வெக்காலத்தும் உயிர்க்கு உறுதி பயப்பனவாய பொருட்களை இன்புற விளக்கி அவரை உய்விப்பதே இத்தொன்னூலின் மாய்ச்சி என இலங்கை பேரறிஞர் விபுலானந்தர் திருக்குறளைப் பற்றி குறிப்பிடுகிறார் தற்போது திருக்குறள் இனியவை கூறல் இனியவை கூறல் என்பது இனிமை பயக்கும் சொற்களை பேசுதலாகும் முதல் குரல் இன்சொல் ஈரம் அலை படிரிழவாம் செம்பொருள் கண்டார்வாய் சொல் இங்கு அன்பு கலந்து வஞ்சனை இல்லாத மெய்ப்பொருள் கண்டவர்களின் வாய் சொற்கள் இன்சொற்கள் ஆகும் குரலின் வழி பொருள் இன்சொலால் இனிய சொல்லால் இன்சொல்லால் என்பது இனிய சொல்லால் ஈரம் என்பது அன்பு அலையி என்பது கலந்து படிறு என்பது வஞ்சம் இலவாம் அப்படிங்கிறது இல்லாமல் செம்பொருள் என்பது மெய்ப்பொருள் கண்டவர் வாய்ச்சொல் என்பது உணர்ந்தோர் வாய்ச்சொல் குரலின் வழி என்னதுன்னா இன்சொலால் ஈரம் இனிய சொல்லால் ஈரம் என்ற அன்பை அழகி என்ற கலந்து இன்சொலால் அன்பை கலந்து படிறு இலவாம் மஞ்சம் இல்லாமல் செம் செம்பொருள் கண்டார் வாய்சொல் செம்பொருள் என்பது மெய்ப்பொருள் கண்டவர்களின் வாய்சொல் ஓகே செம்பு இப்பொழுது செம்பொருள் கண்டவர்களின் வாய்ச்சொல்லானது அன்பு கலந்து இல்லாமல் இருக்கும் என்பது இதனுடைய அர்த்தமாகும் இதன் அன்பு கலந்து வஞ்சனை இல்லாத மெய்ப்பொருள் கண்டவர்களின் வாய் சொற்கள் தான் இன்சொற்கள் என குறிப்பிடுகிறார் இன்சொலுக்கு வரையறை வகுத்த வள்ளுவர் இன்சொல் என்பது என்னவென்றால் அன்பு கலந்து வஞ்சனை இல்லாத மெய்ப்பொருள் கண்டவர்களின் வாய்ச்சொற்களே இன்சொற்கள் என குறிப்பிடுகிறார் இரண்டாவது குரல் அகநமர்ந்து ஈதழின் நன்றே முகநமர்ந்து இன்சுலன் ஆகப் பொருள் உள்ளம் விரும்பி ஒருவருக்கு கொடுத்து உதவுவது நல்லது முகம் வளர்ந்து ஒருவரை பார்த்தினிய சொற்கள் கூறுதல் அதனை விடவும் நல்லது இக்குரல் பாவில் இன்சொல் எப்படிப்பட்டது என வரையறுக்கிறார் அதாவது தாம் தாம் ஒருவர் உள்ளம் விரும்பி ஓர் உதவியை செய்வது மிகச் சிறந்ததே ஆனால் அதனையும் விட சிறந்தது முகம் மலர்ந்து இன்சொல் பேசுதல் ஆகும் என்று விரக்குகிறார் குரல்வழி பொருளை பார்ப்போம் அகன் அமர்ந்து அகன் என்பது அகமாகிய உள்ளம் அமர்ந்து என்பது விரும்பி ஈதலின் நன்றே ஈதல் என்பது உதவுதல் ஈதல் என்பது உதவுதலை விட நன்றே என்பது அதனை விடையும் நல்லதே முகம் அமர்ந்து முகம் மலர்ந்து அல்லது முகத்தால் விரும்பி இன்சொலன் ஆகப் பெறின் இனிய சொல்லை கூறுவானாயின் அவ்வளோதாங்க அமர்ந்து இன்சுலன் ஆகப் பெறின் முகம் விரும்பி இன்சொல்லை ஒருவன் பேசுவானாயின் அவனுமானது என்னது அகனமர்ந்து ஈதழின் நன்றே உள்ளம் விரும்பி ஈதலை விட சிறந்தது என்று கூறுகிறார் மூன்றாவது குரல் முகத்தான் அமர்ந்து இனிது நோக்கி அகத்தானாம் இன்சுலினிதே அறம் மீண்டும் முகத்தான் அமர்ந்து இனிது நோக்கி அகத்தான் ஆம் இன்சொலினிதே அறம் இதன் பொருள் முகத்தால் விரும்பி இனிமையுடன் நோக்கி உள்ளம் கலந்த இன்சொற்களை கூறும் தன்மையில் உள்ளதே அறமாகும் இது பார்த்தீங்கன்னா ஆற்று நீர் பொருள் அளவுக்கு ஈஸியாக பொருள் கொள்ள முடியுது முகத்தான் முகத்தால் அமர்ந்து விரும்பி இனிது நோக்கி இனிமையுடன் நோக்கி அகம் உள்ளம் ஆனாம் ஆண் ஆம் கலந்த இன்சொல் இனிதே இன்சொற்கள் கூறும் தன்மையில் உள்ளதே அறம் அறம் ஆற்று நீர் பொருள்கோள் இது அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு ஆறு தன் வழியில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தடங்கள் தட்டு தடையும் தடங்களோ இல்லாமல் நேராக போய் கடலில் கலக்குது எப்படியோ அதுபோல் ஒரு செய்யுளில் தொடக்கமானது தொடங்கத்திலிருந்து ஆரம்பித்து அந்த பொருளானது அந்த செய்யுளோட பாட்டின் வருகையோடையே பொருளும் கலந்து கடைசியில் கொண்டு போய் அந்த செயல் முடிவில் முடியும் இதுதான் ஆற்றுநீர் பொருள்கோள் இந்த இந்த பாட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஆற்றுநீழ் பொருள்கோளை ஏற்றது தான் இந்த குரலில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றது முகத்தால் விரும்பி முகமும் விரும்பணும் இனிமையோடு பார்க்கணும் உள்ளம் கலந்து இன்சொற்களை கூறணும் இப்படிப்பட்டது தான் இப்படிப்பட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா தான் இது அறம் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்லியிருக்காரு அடுத்த குரல் குரல் நான்கு துன்புறும் துவ்வாமை இல்லாகும் யார் மாட்டும் இன்புறும் இன்சொல்லவர்க்கு பொருள் எல்லோரிடமும் இன்பம் தரும் இனிய சொற்களை பேசுவோரிடம் துன்பம் தரும் வறுமை அணுகாது எனவே இக்குரலில் என்ன குறிப்பிடுகிறார் வறுமை யாரை அணுகாது என கேள்விக்கு அவர் பதிலளிக்கிறார் துன்புறும் துன்பம் தரும் துவாமை வறுமை இல்லாகும் இல்லாமல் போகும் இது வரைக்கும் கேள்வி பதில் அவர் கொடுக்குறாரு யார் மாட்டும் யா எல்லோரிடமும் இன்புறும் இன்பம் தரும் இன்பம் தரும் அவருக்கு இனிய சொல்லை சொல்பவருக்கு முதல் மூன்று சீரில் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வியை வச்சுட்டு அடுத்த நான்கு சீரில் வந்து என்ன பண்ணியிருக்காரு விடைய கொடுத்துருக்காரு துன்பம் தரும் வறுமை இல்லாமல் போகும் யாருக்கு என்ற கேள்விக்கு எல்லோரிடமும் இன்பம் தரும் சொல்லை சொல்பவருக்கு என்ற பதிலை இங்கு உரைக்கிறார் ஐந்தாவது குரல் பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவர்க்கு அணியல்ல மற்ற பிற இதன் பொருள் பணிவுடையவனாகவும் இன்சொல் பேசுபவனாகவும் விளங்குவதே ஒருவனுக்கு உண்மையான அணிகலன் ஆகும் உடல் அழகுக்காக அணியும் பிற எல்லாம் உண்மையான அணிகலன்கள் ஆகா என்று குறிப்பிடுகிறார் குரலின் வழி பொருள் என்ன அப்படின்னா பணிவுடையன் பணிவுடையன்னா பணிவுடையவனாக உடையவனாக இருத்தல் இன்சொலன் இன்சொல் இனிய சொல்லை பேசுவது இன் பேசுவனாக இருத்தல் ஆதல்னால் இருத்தல் ஒருவருக்கு அப்படின்னா ஒருவனுக்கு அணி அல்ல அழகு அல்ல மற்ற பிற பிறையெல்லாம் பிறையெல்லாம் அணி அல்லன்னு சொல்கிறாரு எது எல்லாம் தான் அணின்னு சொல்கிறாரு பணி உடையவனாக நிறுத்தல் இன்சொல்லை பேசுதலே அணிய ஒருவனுக்கு அதை தவிர பிறையெல்லாம் அணி ஆகாது அணியன்னா என்னது அணிகளன் அழகுக்காக சேர்க்கப்படும் அணிகளன் அடுத்த குரல் பார்த்தீங்கன்னா அல்லவை தேய அறம் பெருகும் அதாவது ஆறாவது குரலில் அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொல்லின் அப்படின்னு சொல்கிறாரு இதுக்கான இது அர்த்தம் என்ன அப்படின்னா முதல்ல கேள்வியாக முதல்ல கேட்டு பார்ப்போமா அல்லவை தேய அப்படின்னா என்ன குரலின் வழி பொருள் என்னன்னு பார்ப்போமா அல்லவை அப்படின்னா பாவம் அறம் பெருகும் அறமானது பெருகும் ஓகேங்களா தேய அப்படின்னா குறைய குறைய நல்லவை நாடி இனிய சொல்லின் நல்லவை அப்படிங்கிறது நல்ல சொற்கள் தான் இனிய சொற்கள் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சொன்னீங்கன்னா உங்களோட பாவம் குறையும் அறம் பெருகும் அப்படின்னு சொல்கிறாரு இந்த குரலில் இப்போ கேள்வி என்னன்னு கேட்கலாம் பாவம் ஒருவரிடது பாவம் எப்பொழுது தேயும் அல்லது குறையும் என வள்ளுவர் குறிப்பிடுகிறார் அப்படின்னு முதல் கேள்வியை கேட்கலாம் அல்லது ஒருவடைய அறம் எப்பொழுது பெருகும் அப்படின்னு கேட்கலாம் இந்த இரண்டு கேள்விக்கும் ஒரே பதில் நல்லவை நாடி இனிய சொலின் என்பது தான் அதுக்கான அர்த்தம் நல்லதையே விரும்பி நாடினா விரும்பி இனிய சொற்களையே நீங்கள் சொல்லும்போது தான் உங்களோட பாவமும் குறையும் அறமும் பெருகும் ரெண்டுமாகவும் கேட்கலாம் ஓகேங்களா எப்போ பாவம் குறைஞ்சி அறம் பெருகும்னு இந்த வரைக்கும் மூணாவது விஷயமாகவும் கேட்கலாம் ஓகேங்களா எப்படிலாம் வந்து பார்த்திங்கன்னா கேள்விக்கு இது பதிலாகவே அவரே அமைச்சிருக்காரு இதனுடைய பொருளை வந்து பார்ப்போம் பிறருக்கு நன்மையானவற்றை விரும்பி இனிமை உடைய சொற்களை சொன்னால் பாவங்கள் தேய்ந்து குறையும் அறங்குணர்ந்து பெருகும் ஓகேவா நயன் இன்று நன்றி பயக்கும் பயன் இன்று பண்பின் தலைப்பிரியாச் சொல் மீண்டும் நயன் இன்று நன்றி பயக்கும் பயன் இன்று பண்பின் தலைப்பெரியா சொல் பொருள் பிறருக்கு நன்மையான பயனை தந்து நல்ல பண்பிலிருந்து நீங்காத சொற்கள் வழங்குவோனுக்கும் இன்பம் தரும் வழங்குவோனுக்கும் இன்பம் தந்து நன்மை பயக்கும் ஓகே இப்போ வந்து குரலின் வழி என்ன பொருள் அப்படிங்கிறத பார்க்கலாம் நயன் இன்று அப்படின்னா நல்லது நல்ல பயன்களை தந்து நன்றி பயக்கும் நன்றின்னா நன்மையை பயக்கும் பயன் இன்று பயன்களை தரும் பயன் இன்று பயன்களை தரும் பண்பின் தலைப்பிரியா சொல் பண்பின் தலைப்பிரியா சொல் அப்படிங்கிறது பண்புகளிலிருந்து நல்ல பண்புகளிலிருந்து தலைப்பிரியா சொல் நீங்காத சொல் ஓகேங்களா நல்ல நல்ல பண்பிலிருந்து நீங்காத சொற்கள் நயன் இன்று நன்றி பயக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நன்மையை தந்து பயன நன் நன் நல்ல பயன்களை தந்து நன்மையை உண்டாக்கும் எது பண்பிலிருந்து நீங்க நல்ல சொற்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க கேள்வி எப்படி கேட்கலாம் நயனீன்று நன்றி பயக்கும் எது அப்படின்னு கேட்கலாம் பண்பின் தலைப்பிரியா சொல்லால் வரும் பலன் என்ன அப்படின்னு கேட்கலாம் இந்த ரெண்டு விதத்தில் கேட்கலாம் அவ்வளோதான் இதனோட பதில் என்ன முதல் கேள்விக்கு நயனின்று நன்றி பயக்கும் எது அப்படின்னா பயன் பண்பின் தலைப்பிரியா சொல் பயனின்று பண்பின் தலைப்பிரியா சொல் தான் ஓகேங்களா இரண்டாவதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண்பின் தலைப்பிரியா சொல்லுக்கு அந்த சொல்லால் வரும் வந்து பலன் என்ன அப்படின்னு கேட்கும்போது பிறருக்கு நன்மையான பயனை தந்து நல்ல பண்பிலிருந்து நீங்காத சொற்கள் என்ன பண்ணும் தனக்கும் அதாவது அதை சொல்வனுக்கும் பண்பின் தலை தன் பண்பின் தலைப்பிரியா சொல்லை சொல்பவனுக்கும் அது நன்மையை தரும் அப்படிங்கிறத தான் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான விடையாக இருக்கும் அடுத்த குரல் குரல் எட்டு சிறுமையுள் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும் மீண்டும் சிறுமையுள் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும் சொல்கான பொருள் பிறருக்கு துன்பம் விளைவிக்கும் சிறுமையிலிருந்து நீங்கிய இனிய சொற்கள் மறுபிறவைக்கும் இப்பிறவிக்கும் வணங்குவோனுக்கு இன்பம் தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க குரலின் வழி பொருள் என்னன்னு பார்ப்போம் சிறுமை அப்படின்னா வறுமை நீங்கிய வறுமையில் அதாவது துன்பம் தரும் அந்த சிறுமை அப்படிங்கிறது துன்பம் துன்பத்திலிருந்து நீங்கிய இன்சொல் இன்சொல்னா இனிய சொல் மறுமையும் இம்மையும் மறுபிறவியும் இப்பிறவியும் இன்பம் தரும் ஓகேவா துன்பம் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம் இம் மறுமையும்னா மறுபிறவியும் இப்பிறவையும் இன்பம் தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்ப கேள்வி எப்படி இருக்கும் மறுமையும் இம் இம்மையும் இன்பம் தருவது அல்லது ஒருவருக்கு இப்பிறவியிலும் மறுபிறவிலும் இன்பத்தை தருவதாக வள்ளுவர் குறிப்பிடுவது எது அப்படின்னா துன்பம் விளைவிக்கும் சிறுமையுள் இருந்து நீங்கிய அப்படின்னா துன்பம் விளைவிக்கும் சொற்கள் நீங்கிய இனிய சொற்களே ஒருவருக்கு இப்பிறவிலும் மறுபிறவியிலும் இன்பத்தை உண்டாக்க வல்லது என விடையாக கூறுகிறான் ரொம்ப இன்னைக்கு வாய் உள்ளதோ என்னமோ மன்னிக்கவும் குரல் ஒன்பது இன்சொல் இனிதீன்றல் காண்பான் எவன்கொலோ வன் சொல் வழங்குவது மீண்டும் இன்சொல் இனிதீன்றல் காண்பான் எவன் வன்சொல் வன் சொல் வழங்குவது பொருள் இனிய சொற்கள் இன்பம் உண்டாக்குவதனை கண்ட பின்னும் ஒருவன் கடுஞ்சொற்களைப் பேசுவது ஏனோ இக்குறளின் வழிப்பொருள் இன்சொல்லா இனிமையான சொல் இனிதீன்றல் இரண்டாக பிரித்து இனிது கூட்டல் ஈன்றல் என பொருள் கொள்ள முடியும் இனிது என்பது இனிமை ஈன்றல் என்பது தருதல் அல்லது உண்டாக்குதல் அல்ல இதன் அர்த்தம் என்னன்னா இனிமையைத் தருதல் அல்லது இனிமையை உண்டாக்குதல் என்னது இன்சொல் இன்சொல்லானது இனிமையை உண்டாக்குகிறது காண்பான் இதனை கா இனிசொ இன்சொல்லானது இனிமையை உண்டாக்குகிறது என்பதை என்பதை காண்பவன் எவன் கொலோ ஏனோ ஏனோ எவன் கொலோனா ஏனோ ஏனோ வன்சொல் வழங்குவது வன்சொல் அப்படிங்கிறது எது கடுஞ்சொல்லை தான் இங்கே சொல்கிறாங்க கடுஞ்சொல் வழங்குவது கடுஞ்சொல்லை ஏ வழங்குவது ஏனோ அப்படின்னு சொல்லி திருக்குறள் திருக்குறளை திருவள்ளுவர் விளக்கியிருக்காரு ஒருத்தருக்கு ஏன் கெட்ட வார்த்தை பேசுகிறாங்க நல்ல வார்த்தைகள் எவ்வளவோ நல்லதையே விளைவிக்குது அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் ஒருத்தர் கெட்ட வார்த்தையை யூஸ் பண்ணுறாங்களே அது ஏன் அப்படின்னு புரியலைன்னு அவரே முழிக்கிறார் அடுத்த குரல் இனிய உளவாக இன்னாத கூறல் கணியிருப்ப காய்கவர் தற்று எல்லாருக்கும் பரிச்சயமான ஒரு குரல் தான் குரல் எண் நூறு அதாவது அதிகாரத்தில் பத்தாவது அதிகாரத்தில் நூறாவதாக வந்து இருக்கிற குரல் தான் இது ஓகே இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று இங்கே தற்று அப்படிங்கிறது இருக்குது ஓகே இனிய உளவாக இனி இனிய உளவாக என்பது இன்னாத கூறல் கனியிருப்ப காய்கவர் தற்று பொருளை பாருங்க இன்பம் தரும் இனிய சொற்கள் இருக்கும்போது துன்பம் தரும் கடுஞ்சொற்கள் கடுஞ்சொற்களை பேசுவது கனிகள் இருக்கும்போது காய்களை விரும்பி உண்பதற்கு சமம் அல்லது உண்பதை போன்றது கவர்தல் நுகர்தல் அற்று அது போன்று சொற்பொருள் கவர்தல் நுகர்தல் அற்று அது போன்று இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய்க்கவன் தற்று இனிய உளவாக இனிது இருக்கும்போது இனிய சொற்கள் இருக்கும்போது இன்னாத சொற்களை கூறுவது கனி இருக்கும்போது காயை உண்பதற்கு சமம் என குறிப்பிடுகிறார் இன்றைய பத்து குரட்பாக்களும் முடிவுற்றது மீண்டும் இனியவை குரல்ல குரல் இன் தொண்ணூத்தி ஒன்று அதாவது பத்தாவது அதிகாரத்துல முதல் குரலாக தொண்ணூத்தி ஒன்று இன்சுலால் ஈரம் அலை படியிலவாம் செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல் குரல் இரண்டு அகனமர்ந்து ஈதலின் நன்றே முகனமர்ந்து இன்சுலன் ஆகப் பெறின் குரல் மூணு முகத்தான் அமர்ந்திருதி நோக்கி அகத்தானம் இன்சுலின் இதே அறம் குரல் நான்கு அதாவது தொண்ணூற்றி நான்கு துன்புறும் துவாமை இல்லாகும் யார் மாட்டும் இன்புறும் இன்சொல்லவர்க்கு குரல் ஐந்து அதாவது தொண்ணூற்றி ஐந்து பணிவுடையன் இன்சுலன் நாதல் ஒருவருக்கு அணியல்ல மற்ற பிற அடுத்தது தொண்ணூற்றி ஆறு அல்லவை தேய அறம்பெருக்கும் நல்லவை நாடி இனிய சொலின் தொண்ணூற்றி ஏழு நயனின்று நன்றி பயக்கும் பயனின்று பண்பின் தலைபிரியாச்சொல் தொண்ணூற்றி எட்டு சிறுமையுளவ சிறுமையுள் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இம்பந்தரும் தொண்ணூற்றி ஒன்பது இன்சொல் இனிவியின்றியல் எவன் கொலோ சொல் வழங்குவது நூறு இனிய உளவாக இன்னாத கூறல் கணியிருப்ப காய்க்கவன் தற்று ஓகே இன் இன்றைய பார்த்தீங்கன்னா குரலில் ஒரு பத்து குரட்பாக்களையும் பார்த்துருக்கோம் மீண்டும் வந்து அடுத்த அதிகாரத்தை இன்னொரு நாள் பார்க்கலாம் நன்றி